திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே அரகர மகாதேவ. நமச்சிவாய வாழ்க. திரு அங்கமாலையிலே அடுத்த பாசுரமாக நாவுக்கரசு பெருமானார் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்ற அறிவுரை காதை பற்றியது. இந்த காதில் இன்னைக்கு நம்ம எவ்வளோ விஷயங்கள் கேட்குறோம். நல்ல விஷயங்களும் வருது, கெட்ட விஷயங்களும் கேட்குறோம். ஆனால் இந்த செவியிலே எதை கேட்பதற்காக இந்த செவி கொடுக்கப்பட்டது என்பதை நாவுக்கரசு பெருமானார் சொல்கிறார். செவிகாள் கேள்மின்களோ சிவன் எம்மிறை செம்பவள எரிபோல் மேனி பிராந்திரம் எப்போதும் செவிகாள் கேள்மின்களோ அப்படிங்கிறார். நாம கேட்கிற செய்திகள்ல முக்கால்வாசிக்கு மேல இறை சம்பந்தப்பட்ட செய்திகளே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்பார் திருவள்ளுவ தேவநாயனார். நடந்து கொண்டே இருந்தா கால் வலிக்கும், பார்த்து கொண்டே இருந்தா கண் வலிக்கும், எதையாவது பொருளை தூக்கிக்கிட்டே இருந்தா கை வலிக்கும். ஆனா எவ்வளவு நேரம் கேட்டாலும் காது வலிக்காது. வாரியார் சுவாமி அழகா சொல்லுவார். ஆகவே நமக்கெல்லாம் பெருஞ்செல்வமாக கிடைத்திருக்கின்ற செவிச்செல்வத்தின் ஊடாக நாம கேட்க வேண்டியது எதை என்று நாவுக்கரசு பெருமானார் நமக்கு சொல்கிறார் என்றால், தழல் போல் மேனிப்பிரான், நெருப்பு எப்படி சிவந்து இருக்குமோ அதே போல சிவந்த மேனியுடைய பிரான். திரு கருகாவூர் பதிகத்திலே ஞானசம்பந்த பெருமானுடைய வண்ணத்தை சொல்லுகின்ற பொழுது எரியும் எரிவண்ணமே அழலும் அழல் வண்ணமே என்று ஒவ்வொரு பாசுரத்திலையும் சொல்றார். ஆகவே காலையே போன்றிலங்கும் திருமேனி என்று காரைக்காலம்மையார் சொன்னது போல சிவந்த திருமேனியை உடைய பெருமான் செம்மேனி எம்மான் என்பார் நாவுக்கரசு பெருமானார். அப்படி சிவந்த திருமேனியை உடைய பெருமானுடைய எரிபோல் மேனி பிரான் திறம் எப்போதும், அந்த பெருமானுடைய பெருமையை எப்பொழுதும் நம்முடைய செவிகளிலே கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். அதுவே நமக்கு உய்வை தரும் என்பது நாவுக்கரசு பெருமானுடைய அருள் ஆணை. அவ்வாணையை சிரமேற்கொண்டு எல்லோரும் பெருமானுடைய கீர்த்தியினை கேட்டு எல்லா நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க. நம பார்வதீபதயே அரகர மகாதேவ.